அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலுமான இந்துக்கள் வீடுகளில் விநாயகர் இல்லாமலே இருக்காது. வீட்டினுடைய நிலைவாசலில் கந்திஷ்டி விநாயகர், வீட்டினுடைய வெளியே காம்பவுண்ட்ஸ் உள்ள முச்சந்தி விநாயகர், வீட்டுக்குள்ள சிலையாகவோ படமாகவோ நிச்சயமாக விநாயகர் இருக்கும். இந்த விநாயகரை நம்ம வைக்கும்போது அதனுடைய சிலைகள் எப்படி இருக்கணும், தும்பிக்கை வலப்புறம் இருந்தால் என்ன பயன், இடப்புறம் இருந்தால் என்ன பலன், நேராக இருந்தால் என்ன பலன், மேலும் வெள்ளெருக்கன் செடியில் விநாயகர் சிலை இருந்தால் என்ன பலன், நவதானியங்களில் விநாயகர் சிலை இருந்தால் என்ன பலன், இது போல பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை விநாயகர் சிலையை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்து கடவுள்லேயே விநாயகர் ரொம்ப விசேஷமானவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லா விசேஷமான கோவில்களிலும் விநாயகருக்கென்று தனிப்பட்ட ஒரு சன்னதி நிச்சயமாக இருக்கும். அதே போல பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, சின்ன வீடாக இருந்தாலும் சரி, விநாயகர் படம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு விசேஷமானவராகவும் அந்த அளவுக்கு முதன்மையானவராகவும் இந்து கடவுளில் விநாயகர் கருதப்படுறார். இந்த விநாயகர் சிலை ஃபோட்டோ நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா சில முக்கியமான விஷயங்களை கவனிக்கணும். விநாயகர் கிட்ட இருக்கக்கூடிய தும்பிக்கை, விநாயகருடைய தலையினுடைய அமைப்பு, விநாயகர் நின்ற கோலத்தில் இருக்கிறாரா இல்லை உட்காந்துட்டு இருக்காரா, இது போல பல்வேறு விஷயங்கள் பல்வேறு விதமான பயன்களையும் பல்வேறு விதமான பலன்களையும் நமக்கு சொல்லுது. இந்த விநாயகருடைய அமைப்பு, அந்த தும்பிக்கை ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் ஒரு அமைப்பாகவே கருதப்படுது. பொதுவாகவே விநாயகர் வழிபடுவதன் மூலம் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, முதல் விஷயம், நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போகிறோம், அதில் வெற்றி அடையணும், அதில் எந்தவித காரிய தடையும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு அதுக்கப்புறம் விநாயகர் வழிபாடை செஞ்சுட்டு தொடங்கினாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் எந்தவித சிக்கலும் இல்லாமல் காரிய தடையும் இல்லாமல் அந்த விஷயம் பரிபூர்ணமாக வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு. மேலும் ஒரு விஷயம் நீங்கள் தொடங்கிட்டீங்க, அதில் பல்வேறு விதமான சிக்கல் தடைகள் இருக்குது அப்படின்னா என்னுடைய அனுபவ ரீதியான நம்பிக்கை, நான் இப்படி தான் செய்வேன். உங்களுக்கு தெரிந்த விநாயகர் கோயிலுக்கு சென்று அந்த விஷயம் தடையில்லாமல் வெற்றியாக முடியணும் அப்படின்னு விநாயகரை வேண்டிட்டு ஒரு சூரத்தேங்காய் உடைச்சிங்க அப்படின்னா அந்த சூரத்தேங்காய் உடைந்து எவ்வாறு சிதறி போகுதோ அதே போல் உங்கள் செயலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் சிதறி அந்த செயல் வெற்றிகரமாக முடியும் என்பதும் நம்பிக்கை. மேலும் விநாயகர் என்பவர் அறிவிலும் ஞானத்திலும் முதன்மையான கடவுள் அப்படின்னு சொல்லப்படுவதால் படிக்கும் பிள்ளைகள் கல்வியில் முழு ஆர்வத்துடனும் ஞானத்துடனும் இருக்க விநாயகர் வழிபாடு செய்வது ஆக சிறந்தது அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் விநாயகர் ஞானத்துக்கும் அறிவுக்கும் மட்டுமல்லாமல் செல்வத்துக்கும் வீரத்துக்கும் கந்திஷ்டிக்கும் பல்வேறு விதமான நன்மைகள் தரக்கூடிய வகையில் பல்வேறு விதமான விநாயகர்கள் உண்டு. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த விநாயகர் சிலையோ அல்லது விநாயகர் படத்தையோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த தும்பிக்கை வலப்புறம் இருக்க வேண்டுமா, இடப்புறம் இருக்க வேண்டுமா, எந்த திசையிலிருந்து நாம் வாங்கினால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயமாக விநாயகர் வாங்கும்போது விநாயகருடைய தும்பிக்கை வலப்புறம் இருந்துச்சு அப்படின்னா அது வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. வலம்புரி விநாயகர் எதை குறிக்குது அப்படின்னா சூரிய பகவானுடைய அம்சம் பெற்றதாக குறிக்கிறது. வலம்புரி விநாயகர் வாங்குனீங்க அப்படின்னா நிறுவனம், தொழில் செய்யக்கூடிய இடம், கடைகளில் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்கும். நல்ல ஆற்றலையும் சக்தியையும் உத்வேகத்தையும் அது உங்களுக்கு தரும். மேலும் வலம்புரி விநாயகர் என்பது பல்வேறு விதமான விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளும் மிகவும் முக்கியமாக கடைபிடிக்கணும். அந்த விநாயகரிடம் நம்ம அணு அளவும் நம்ம எந்தவித தவறும் ஆச்சாரம் சம்பந்தமாக எந்த ஒரு பிழையும் செய்துவிடக்கூடாது. இதனால் பல்வேறு விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் வீடு ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். குறிப்பாக வலம்புரி விநாயகர் நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடம் கோவிலுக்கு சமமாக நீங்கள் பராமரிக்கணும். கோவிலுக்கு சமமாக நீங்கள் அந்த இடத்த வச்சிருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வலம்புரி விநாயகரை சிலையாகவோ படமாகவோ நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். இரண்டாவதாக இடம்புரி விநாயகர் என்பது சந்திர பகவானை குறிக்கும். மேலும் பராசக்தி என்பது பரமசிவனுக்கு இடப்புறம் இருப்பதால் விநாயகருக்கு இடம்புரி அமைப்பு மிகவும் விசேஷமாக கருதப்படுது. மேலும் இடம்புரி விநாயகர் ஒரு இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அந்த இடம் அமைதியாகவும், மேலும் வாஸ்து சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்களை சரி செய்யக்கூடிய சக்தியாகவும், அந்த வீட்டிலும் அந்த இடத்திலும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த இடம்புரி விநாயகர் பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யும் போது வழிபடக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதாக தும்பிக்கை நேராக இருக்கக்கூடிய அமைப்பு கொண்ட விநாயகர் சிலை வைத்திருப்பதன் மூலம் சக்தியையும் ஆற்றலையும் உற்சாகத்தையும் இது தரக்கூடிய வகையில் வழிபாடு செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு அருளாக கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் பெரிய தலை கொண்ட விநாயகர் சிலை வாங்குவதன் மூலம், விநாயகர் படத்தை வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் அது நம்மளுக்கு பல்வேறு விதமான சக்தியை குறிக்கிறது. பெரிய தலை கொண்ட விநாயகர் சிலை வழிபாடு ஒருவருக்கு புத்திசாலித்தனத்தையும் ஞானத்தையும் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தியும் தன்மையும் வலிமையும் அந்த விநாயகர் அளிக்கும் என்பது ஜோதிடம் மற்றும் வாஸ்து சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்பு. மேலும் விசேஷமான சில பொருட்களை கொண்டு விநாயகர் சிலை செய்து வழிபாடு செய்வதன் மூலம் பல்வேறு விதமான நன்மைகளும் பலன்களும் ஏற்படும். வெள்ளெருக்கஞ்செடி, இந்த வெள்ளெருக்கஞ்செடி மற்றும் வேரிலிருந்து செய்யக்கூடிய விநாயகரானது ஒரு இடத்தில் வைத்து வழிபாடு செய்யும் போது அது வீடாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் கடையாக இருந்தால் அந்த இடத்தில் தீய சக்திகள் அண்டாது அப்படின்னு சொல்லலாம். மேலும் செல்வம், செல்வாக்கு, லாபம், வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றும் கல்வி, வேலை இவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா கல்வி நல்ல ஞானம் ஏற்படும். மேலும் வேலை தேடக்கூடிய நபர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச தகுதிக்கு ஏற்ப வேலையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் புண்ணியம் பெருகும், தனலாபம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் நீங்கள் வெள்ளெருக்கம் விநாயகர் வைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குள்ள ஒற்றுமையும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும், மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குபேர விநாயகரை வைத்து வழிபாடு செய்யும் போது அந்த வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும், லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பாதரச விநாயகரை வைத்து வழிபாடு செய்யும் போது படிக்கும் பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குமா. எண்ணத்தையும் சிந்தனையும் ஒருநிலைப்படுத்தி புத்தி கூர்மையை அதிகரிக்க இது பேருதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நவதானியங்களான விநாயகர் சிலை வைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா உணவுக்கு பஞ்சமே வராது அப்படின்றும் நவகிரகங்களுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். மேலும் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் என்பதும் உண்மை. இது சற்று விலை உயர்ந்த விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். மரகத கல்லாலான விநாயகர் வைத்து வழிபாடு செய்யும் போது கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், உடல் நல்ல ஆரோக்கியம் பெறும், பதவி மற்றும் பணியில் நல்ல உயர் முன்னேற்றமும் உயர் பதவியும் ஏற்படும், கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே விநாயகர் சிலை வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை உருவ படங்களாக வைத்து வழிபாடு செஞ்சாலும் சரி, உண்மையாக முழு மனதுடன் நீங்கள் விநாயகருக்கு வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு செயலுக்கும் காரியத்தடையே ஏற்படாது. அப்படியே காரியத்தடை ஏற்பட்டாலும் குறுகிய காலத்தில் மட்டுமே நீடிக்கும். அதுக்கு பிறகு அந்த காரியத்தடை விலகி உங்கள் செயலுக்கு நல்ல ஒரு பலனாக வெற்றியும் புகழும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த திரையில பார்க்கக்கூடிய விநாயகர் மந்திரத்தை தினமும் உச்சரிக்கக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு தடையும் ஏற்படாதாம். அவங்க செய்கின்ற செயல்களில் மிகப்பெரிய முன்னேற்றமும் லாபமும் மிகப்பெரிய புகழும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த அளவுக்கு விசேஷமான சக்தி கொண்டு வருதான் விநாயகர். உங்களுக்கு இறை நம்பிக்கை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பலன் தரும் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் விநாயகருடைய படம் இருந்துச்சு அப்படின்னா அது வலம்புரி விநாயகரா இடம்புரி விநாயகரா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.